ஹாய் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இப்ப எங்க போறோம்?
கம்பங்கூழ் குடிக்க.
கம்மங்கூழ் குடிக்கலடா, சத்தியமங்கலம் போறோம். சத்தியமங்கலம் போற வழியில அப்படியே வந்து கம்மங்கூழ் இருந்தா குடிக்க போறோம். எதுக்கு சத்தியமங்கலம் போற சொல்லு?
அப்பாக்கு செப்பல் வாங்க.
எது? ஏன் உங்க அம்மாவுக்கு செப்பல் இல்லையா?
சொல்லு, அவ்வாவுக்கு என்ன சொத்தப்பல்லு.
பல்லு வலிக்குதான் அம்மாக்கு, அதனால வந்து சத்த பல்லுக்கு டாக்டர் பார்க்க போறோம். அப்புறம் அம்மாக்கு சேலை எடுக்க போறோம். தாத்தாக்கு சாமி கும்பிடணும்ல, எஸ் அப்பாவுக்கு வந்து சாமி கும்பிடணும், ஒன் இயர் சாமி கும்பிடணும் நெக்ஸ்ட் மந்த்தில். ஸோ அதனால் வந்துட்டு இன்னொரு ஒன் வீக் டென் டேஸ் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு ஒரு சாரீ எடுத்து அம்மாவுக்கு தைக்கணும்ல, அதுக்காக சாரீ எடுக்க போகிறோம். அப்புறம் ஹாஸ்பிட்டல் பார்க்க போகிறோம். அப்புறம் கன்ஃபார்மாக வந்து கம்மங்கூழ் குடிக்கணும். போலாமா? உனக்கு என்ன வேணாம்? உனக்கு என்ன வாங்கலாம்? அப்புறம் சூப்பர் மார்க்கெட் போகணும். உனக்கு என்ன வாங்கணும்?
நான் இங்கே ಒಂದು நிமிஷம்
புக்ஸ்
எதுக்கா?
இந்த முடக்கத்தாக்கு ತಗೊಂಡು ಕೊಡಿ, ಅದನ್ನ ಕಿತ್ತಾಕಿನ್ ಬರ್ತೀನಿ.
வாங்கணும்.
இந்த மாதிரி தான் ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது எங்கள் அம்மா அந்த கீரையை பார்த்தேன், இந்த கீரையை பார்த்தேன். ஐயோ சாமி, எங்கள் ஊருக்கு வந்துட்டாலே, கிராமத்துக்கு வந்துட்டாலே எங்கள் அம்மா இப்படி தான் போய் அங்கே பாருங்க, ஏதோ முடக்கத்தான் கீரை இருக்கு, கீரை இருக்கான். அந்த கீரை இப்போதான் அங்கே வந்து செங்கீரை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீட்டில் கேட்டு பொறிச்சாங்க. என்னதான் பண்றது? இப்போ போகும்போது செம்பருத்தி, அப்புறம் ஏதாவது கரிசலாங்கண்ணி எல்லாம் பறிச்சுட்டு போகணுமா, எண்ணெய் காய்ச்சி தேய்க்கணுமா, நல்லா இருக்குமா. ஸோ பட்டிக்காடும்
குஞ்சு காதி
குஞ்சுக்காரி, நீதான் சின்ன குஞ்சுக்காரி.
படி.
இன்னும் பாரு, எப்படி சாமி சாப்பிட்றது?
நம்ம கம்மங்கூழ் குடிக்க வந்தாச்சு. மாங்காய் இருக்கும் அம்மா? மாங்காய் இல்லைம்மா,
வெட்டி வெட்டி தர எடுத்த வெட்டி தர. ஹலோ,
குட்டி மாங்காய்.
சரிங்க.
இங்க வர மாங்காய் வருமா?
ஆ சொல்லுங்க.
வேண்டாம், நீ சாப்பிட்டுக்கோ.
ஆமாங்க,
அனியன் போட்டிங்களா?
சரி. புரியலைங்க.
இதை வந்து சுத்தமான கம்மங்கூழ்.
ஆ சொல்லுங்க. நான் கோயம்புத்தூரே வந்துட்டேங்க.
ம்,
நாங்கள் தண்ணி வந்தோம்.
நதியா
ஆ ஆ இப்போ நம்ம கோயம்புத்தூரே வந்துட்டாங்க. அப்புறம் வந்தால் நான் வந்து பார்க்குறேங்க.
பட்டர்ஃப்ளை அவ பட்டர்ஃப்ளை.
நமக்காக அக்கா வந்து ஃப்ரெஷ்ஷாக கலக்கி கொடுக்குறீங்க. ஏக்கா தேங்க்ஸ்க்கா.
கண்டிப்பாங்க, உங்களுக்காக தான்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுங்க. அழகா பேசுறாங்க அக்கா.
போதும் போதும் காரம். டேய் இங்க பாருங்க, மாங்காய் எடுத்து வச்சுருக்காங்க. சூப்பரா இருக்கு. சத்தியமங்கலம் வந்தீங்கன்னா நாலு ரோடு டு சத்தி ரோட்ல அந்த அக்கா வந்து கம்மங்கூழ் வச்சிருக்காங்க.
பண்ணாரியம்மன் காலேஜ் கிட்ட.
ஆ, பண்ணாரியம்மன் காலேஜ் கிட்ட. அதனால இங்க வந்து கம்மங்கூழ் குடிங்க, நல்லா இருக்கு.
ಕಾಲೇಜ್ ಬಂದ್ರೆ ಇಲ್ಲಿ ಬಂದು ನೋಡಿಲ್ಲ.
காலேஜுக்கு வந்தீங்கன்னா இங்க வந்து கம்மங்கூழ் குடிங்க அக்கா கிட்ட. அக்காவுக்கு ஒரே சந்தோஷம்.
கண்டிப்பா வந்துருங்க எங்க ஊருக்கு.
கொடியா டேம் இருக்குது.
ஆ, கொடிவேரி டேம் இருக்கு, பண்ணாரியம்மன் கோயில் இருக்கு, சுத்தி சுத்தி பாக்குறதுக்கு
ஆ ம் கோயில் இருக்கு சுத்தி பார்க்கறதுக்கு. பவானிசாகர் டேம் இருக்கு, ஊட்டி இருக்கு.
ஊட்டி இருக்கு, சூப்பரா இருக்கு. கண்டிப்பா வந்துருங்க, கண்டிப்பா வந்துருங்க எங்க கடைக்கு.
ம்
அங்கே போய் எதையும் தொட்டுறாத, கரண்ட்.
எஸ், அம்மாக்கு வந்து பல் பல்லு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்கு? ஏதோ சிமெண்ட் மாதிரி வச்சு இப்போதைக்கு டெம்பரவரியா அப்படியே அடைச்சு விட்டுருக்காங்க.
பஞ்சு கூட வச்சு விட்டுருக்காங்க. பஞ்சு
நீ பார்த்த பஞ்சு கூட அங்க எவ்வளவு ரகலை பண்ற. டாக்டர் கிட்ட சொல்லி ஒரு ஊசி பொச்சுல போட்டிருக்கணும் நிதிஷாக்கு. யாக்குமா அது மருந்து இப்படி மேல வச்சிருக்காங்கல்ல, அது இதாகுது அம்மாக்கு. சரி, நெக்ஸ்ட் போலாமா?
கூட்டணும்.
அவாக்கு ட்ரெஸ் எடுக்க போலாமாடா?
ஆ ஆ ஆமாடி,
போலாம். சூப்பர் மார்க்கெட் வந்தாச்சு, ஆப்பிள் சூப்பர் மார்க்கெட். ஹேய், என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ அப்புறம் கும்மிடுவேன் பார்த்துக்கோ. ஏதாவது எடுத்தனா எடுப்ப எடுப்பேன், நான் கும்முவேன்
எடுப்பேன், நான் எடுப்பேன்.
கும்முவேன். நம்ம வந்து ஐயோ ஐஸ் சாப்பிட்டது எடுக்கவே இல்லைடா. சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்த குச்சி போட்டாச்சு. ஸோ ஐஸ் சாப்பிட்டோம், சூப்பர் மார்க்கெட் போயாச்சு. தமிழ்நாடுல வந்து அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஆப்பிள் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நுங்கு வாங்க போகிறோம். நுங்கு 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 வாங்க போகிறோம். நுங்கு வாங்க வந்தாச்சு. டேய் நுங்கு வேணுமா? எனக்கு மட்டும்தான்.
எனக்கு நுங்கு வேண்டாம், எனக்கு நுங்கு வேண்டாம்.
ஆ வேண்டாமா? சரி அப்போ நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிட்டுக்கோ.
ஓகே, எல்லா ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
அம்மா கொட்டைக்கீரை இல்லாதம்மா மாமா நூறு பேர்.
ஆ இந்த அங்க பாருங்க, கொட்டப்பால். கொட்டப்பால் இதுதான் வந்து கொட்டப்பால் செடி. அதை பிடுங்கி ஒரு தலை பிடுங்கினோம்னா பால் வரும். அது வந்து சொத்த பல் இருந்ததுன்னா அங்கே வந்து நல்லா தேய்ச்சிக்கிட்டோம்னா, இப்போ இங்கே மேலே இருக்கு கீழே இருக்கு, அப்படி நல்லா அந்த பாலை தேய்ச்சிக்கிட்டோம்னா அந்த வலி வந்து கொஞ்சம் மரத்துரும்.
நானு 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 அவா அவா அவா.
ஷே அந்த வலி வந்து கொஞ்சம் மரத்துரும். மரத்துச்சுன்னா அந்த புழுலாம் வந்து செத்துரும். அப்புறம் அந்த சொத்தப்பால் வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாது, அதாவது வலிக்காது, நெய் நெய்ன்னு அரிக்காது, எந்த டிஸ்டர்ப் பண்ணாது. அது பாட்டுக்கு அது அப்படியே அமைதியாக இருக்கும். அங்கே இருந்து தேடிட்டு வராங்க, கொட்டைப்பாலை காணோம் கொட்டைப்பாலை காணோம். நான் இங்கே இருக்காத மாதிரி வேலி சைடு தான் இருக்கும் அப்படின்னு. இங்கே ஒரு வேலி ஃபுல்லாக இருக்குது. இதுதான் வந்து கொட்டைப்பால் செடி, பார்த்துக்கோங்க. ஓகேயா? யாருக்காவது பல்லு வலி இருக்குது, சொத்த பல்லு இருக்குது, இல்லை பல்லு ஆடுது வலிக்குது அப்படின்னா தயவு செஞ்சு போய் பல்லெல்லாம் பிடுங்காதீங்க. பல்லெல்லாம் பிடுங்கினா அதெல்லாம் அவ்வளோதான், நரம்பு மண்டை அதெல்லாம் அப்படியே அவங்க கொலாப்ஸ் ஆயிடும். அதனால் வந்து அதெல்லாம் பண்ணாதீங்க.
பாருங்க, செம்மரத்து பூ எல்லாம் பறிச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு இடமா ரோட்ல நின்று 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 என்னென்ன இருக்கோ எங்கள் அம்மா பொறிச்சிட்டு வருது. கரிசலாங்கண்ணி, அந்த கண்ணி, இந்த கண்ணி, கீரை, எது ஒரு இப்போ இந்த தலை கூட எங்கள் அம்மா ஏதாவது ஒரு கீரைன்னு சொல்லி பொறிச்சிட்டு வந்துடும். எல்லா கீரையும் இல்லை, சாப்பிட்ற கீரை இருந்தால் மட்டும். அதெல்லாம் வந்தால் சொத்து, எனர்ஜி. சரி ஓகே, நாங்கள் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தாச்சு. செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. அங்கே பாருங்க, தக்காளி சாதம் வாங்கியிருக்கு. நுங்கு வாங்கணும், இப்போ போய் நுங்கு சாப்பிடணும். வயிறு வலிக்குதோ, சாப்பிடல. மணி மூணு ஆயிடுச்சு. போய் சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு தூக்கம் போட்டுட்டு ஈவினிங் ரீல்ஸ் எடுக்கணும். Okay, tata, thank you all. இந்த சாரீ நல்லா இருக்கா? எங்கள் அப்பாவோட சாரீ. எங்கள் அப்பாவோட சாரீனா எங்கள் அப்பா இறந்ததுக்கு வந்து என்னோட அம்மா எடுத்து கொடுத்தாங்க. ஒரு வருஷம் ஆச்சு அந்த ப்ளவுஸ் தைச்சு, இன்னைக்கு தான் எடுத்து போட்டிருக்கேன். எங்கள் அப்பா இல்லை. என்ன பண்ணுற கோலப்பாண்டி? எங்கள் அப்பா இருக்கும்போதெல்லாம் நான் பேச மாட்டேன். ஃபோனை எதுக்கு நைய நைன்னு ஃபோனை பண்ணிகிட்டே இருக்கேன் கோலையா? ஷார்ட்டாக இருப்பார் என்னோட அப்பா. அப்போல்லாம் பேசுவேன், திட்டுவேன். ஆனால் என் அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒன் இயர் ஆயிடுச்சு இறந்து. நெக்ஸ்ட் வீக் மே ரெண்டாம் தேதி சாமி கும்பிட்றோம். சரி ஓகே. அப்பாவை பற்றி பேசினானே கண்ணெலாம் கலங்குதில்ல. செப்பரேட்டாக இருந்தோம் ஆல்மோஸ்ட் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக எங்கள் அப்பா எங்கள் கூட இல்லை. இறக்கும்போது என் கூட வந்து இருக்கணும்னு சண்டை போட்டார். நான் தான் வேணான்ட்டான். அப்புறம் ஒரு மாதம் இறந்துட்டார். அம்மா வந்துட்டாங்க, பேசக்கூடாது.
அம்மா தண்ணி இங்க தண்ணி தா.
எதுக்கே
அவ்வாக்கு அவ்வாக்க அவ்வாவா வச்சிச்சுல, நானும் வச்சேன்.
என்னடா?
நீயும் கொட்டப்பால் வச்சியா? இவனும் போய் கொட்டப்பால் வச்சுக்க. கசக்கச்சா இல்லையா?
கொஞ்சம் கசக்குச்சு.
கொஞ்சம் உன் துட்டில புண்ணு இருக்கு நெத்திச்சோக்கு, அதனால வச்சிருக்கிறோம். இதுக்கெல்லாம் வச்சா கூட நல்லது. ஓகே பாய் பாய் கொடு அம்மா. டாட்டா அம்மா.
அம்மா.